நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்துட்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Muthampatty கறவை பசுக்கள் இருந்துட்டு வாரந்தோறும் பதினஞ்சு முதல் இருபது தரமான மாடுகள் தேர்ந்தெடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி விற்பனைக்கு இருக்கக்கூடிய மாடுகளோட முழு நிலவரங்களை பார்த்துடலாம். பதிவை இறுதி வரலும் பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு jersey யில் ஒரு டாப் குவாலிட்டி மாடுன்னே சொல்லலாங்க. செம்புத்து மயில நிற மாடுங்க. ஒரு jersey ரகத்தில் ஒரு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. பெருங்கணத்தில் மாடு நல்லா அதிக கறவை திறனில் வேணுன்றவங்க மாடு பொருத்தமாக இருக்குங்க. நல்ல முகலட்சணம், எந்த சுழி தவறும் கிடையாதுங்க. செவலை செம்புத்து மற்றும் மயில நிறம் கலந்த நிறங்க. மாடு எந்த விதமான தட்பவெட்ப நிலையும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் இருக்குது. கடை முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறை மாத சனியாக இருக்குதுங்க. போன ஈத்துக்கே பதினேழு லிட்டர் வரலும் கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே எதிர்பார்க்கலாம். தோராயமாக இருபது லிட்டர் வரலும் எடுத்து தரக்கூடிய மாடுங்க. தொழுது மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். நல்ல குணமானத்தில் அருமையான மாடு, நல்ல லட்சணமான மாடுங்க. நல்ல மடி அமைப்புங்க. இன்னும் ஐம்பது சதவீதம் மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்களுக்குள்ளார கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. மடி ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குங்க. மாடு பொறுத்தவரை நல்ல மடி செட்டு, நல்ல உடல் வளங்க, ஒரு தேக பொலிவில் தெளிவான மாடுங்க. மெஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ இரண்டுக்கும் பொருந்துங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு வளங்க, ஒரு சீரான இடைவெளியில் அமைஞ்சிருக்கு. கை கறவை மற்றும் மிஷின் கறவைக்கு இரண்டுக்கும் பொருந்துங்க. நல்ல முதுகு, அகலமான முதுகுல நல்ல ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க.
பார்க்கக்கூடிய
மாடு jersey யில் செம்புத்து நிறங்க. நல்ல ஒரு அழகான மாடு, நல்ல ஜெய்ஜாண்டிக்காக வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு மாடு. கடை முளைப்பு வயதுடைய மாடுங்க. மூன்றாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. ஒரு வாரம் மட்டுமே கன்றுன்றதுக்கான டைம் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்துக்கே இந்த மாடு இருபது லிட்டர் கறவை எடுத்து கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே எடுத்து தரக்கூடிய தன்மையில் இருக்குது. நல்ல தேக பொலிவில் ஒரு ஆரோக்கியமான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பில் இரட்டை குருத்து முதுகு கொண்ட மாடுங்க. நல்ல மடி அமைப்பு, இன்னும் ஐம்பது சதவீதம் மடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. காம்பு நல்லா நீண்டும் நல்லா அகலமான மடி அமைப்பு பெற்றிருக்கிறதுனால மெஷின் கறவை மற்றும் கை கறவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. மாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எல்லா விதமான தட்பவெட்ப நிலைக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய தோல் அமைப்பு இருக்குங்க. நல்ல முகலட்சணம், எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. மாடு பொறுத்தவரை தோட்டு தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இது போன்ற jersey ரகத்தில் அதிக கறவை திறனில் மாடு தேவைப்படுன்றவங்களுக்கு இந்த மாடு நம்ம விரும்பி கொடுக்கலாங்க. இந்த மாடு பிடித்திருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் அதிகமாக கூட்டி தரக்கூடிய வகையில் இந்த மாடு பொருந்திருக்குங்க. ஏற்கனவே நிறைய hf மாடுகள் இருக்கும் பட்சத்தில் இது போன்ற ஒரு சில jersey ரக மாடுகள் அதுவும் அதிக கறவை திறன் இருக்க மாடு நல்லா பொருத்தமாக இருக்குங்க.
ஒரு jersey ரகத்தில்.
sindhi கிராஸ் ஆன ஒரு கலப்பின மாடு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. மாடு நல்ல தேக பொலிவில் ஒரு ஆரோக்கியமான மாடுங்க. நல்ல உடல் வளம், நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு வளங்க. மாடு தோல் அமைப்பை பொறுத்தவரை செவலை மற்றும் மயிலை வெள்ளை நிறம் கடந்திருக்குங்க.
எல்லா கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் இந்த மாடு நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். வெறும் கடை முளைப்பு பல்லு போட்டிருக்கு. இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறைய மாதம் சினையாக இருக்குதுங்க. வெறும் ஒரு வாரம் மட்டுமே டைம் இருக்குங்க கன்றுன்றதுக்கு. இன்னும் ஃபுல்லாக மடி வைக்கிறதுக்கான டைம் இருக்குங்க. காம்பு நல்லா சீரான இடைவெளியில் அமைஞ்சிருக்குது. நல்ல மடி அமைப்பு, நல்ல தோற்றப்பொழிவுங்க. மெஷின் கறவை மற்றும் கை கறவைக்கு இரண்டுக்குமே பொருந்தக்கூடிய வகையில் தான் என்னோட தோற்றப்பொழிவு இருக்குதுங்க. மாட்டை பொறுத்தவரை நல்ல ஒரு தோல் வந்து பார்த்திங்கன்னா மெழுவில் அருமையான மாடுங்க. நல்ல முகலட்சணம். மாட்டுக்கு எந்த விதமான சுழி தவறும் கிடையாது. கிளி கொம்பு வாட்டங்க. நல்ல ஒரு நீரோட்டத்தில் ஒரு அழகான மாடுங்க. இது போன்ற மாடுகள் ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் அதிகமாக கூட்டி தருங்க. அதே போல் போன ஈத்துக்கு இந்த மாடு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு இருபது லிட்டர் உள்ள சாதாரணமாக எடுத்து தரக்கூடிய ஒரு மாடு தான். நல்லா ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் கூட்டி தரக்கூடிய வகையில் jersey மாடு தேவைப்படுன்றவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. மாடு கிராஸ் டைப்புன்றதுனால எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க. இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி அனுசரித்து கொடுக்கலாங்க. நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கிற சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Muthampatty கிராமங்க. Muthampatty ஹைவேஸ்லேருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. விருப்பமாக இருக்குங்க உடனே கால் பண்ணுங்கள்.
பார்க்கக்கூடிய இந்த மாடு
ஒரு சுத்தமான ஜாதி மாடுங்க. ஜெர்சியில் ஒரு பியூர் பிரீடில் நல்லா வாட்ட சாட்டமான மாடுங்க. பிறவியிலே மோடி டைப் மாடுங்க. வெறும் கடை முளைப்பு பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. ஒரிஜினல் ஜாதி மாடு. இது போன்ற மாடுகள் தேர்ந்தெடுத்து பாருங்கள். jersey மாடுக்கான ஃபுல் கேரக்டர் இதில் உங்களுக்கு கிடைக்குங்க. மாடு கறவை திறனை பொறுத்தவரை பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரை சாலிடாக எடுத்து தரக்கூடிய ஒரு மாடு. வெறும் ஏழு நாள் மட்டுமே டைம் இருக்குங்க கன்றுன்றதுக்கு. தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடுங்க. நல்லா சாதுவான குணம் கொண்ட மாடு. நல்லா தோல் மெலிவில் பிஸ்கட் நிறத்தில் அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாட்டில் எந்த விதமான தட்பவெட்ப நிலைக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். நல்ல முகவாட்டுங்க. நல்ல ஒரு சுழி தவறு இல்லாமல் ஒரு தேகப்பொலிவில் ஒரு ஆரோக்கியமான மாடு நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த மாடு ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் நல்லா கூட்டி கொடுக்குங்க. மா இந்த போன்ற மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. jersey ரகத்தில் ஒரு பிறவியில் மோடி டைப்போ அதுவும் ஃபார்ம் டைப்புக்கோ அல்லது தோட்ட தேவைக்கோ தேவைப்படும் பட்சத்தில் இது போன்ற மாடுகளை தேர்ந்தெடுக்கிறது மிகவும் சிறந்ததுங்க. நல்ல மடியமைப்பு, காம்போல மிஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்குது. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் நல்லா எல்லாருக்கும் பார்த்தோன்னே பிடிச்சக்கூடிய வகையில் இந்த மாட்டோட தோற்றப்பொழிவு இருக்குங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி வசதியோடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி அனுசரித்து கிளிக்கம்பு ஸ்டைலில் நல்ல ஒரு தேக பொலிவில் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு jersey பிரீட் மாடு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க.
நல்ல ரெட்டை செவலை நேரத்தில்.
இரண்டாம் ஈத்துக்கு மாடு தயாராக இருக்குதுங்க. கடை முளைப்பு வயதுடைய மாடு. பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் வரலும் எடுத்து தரக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல தேக பொலிவில் இரட்டை முதுகில் அருமையாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. தோல் நல்லா மெலுவாக இருக்குங்க. அதே போல் மாடு நல்லா சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தோட்டு தேவை மற்றும் பண்ணை தேவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த மாடுகள் நம்ம தேர்வு செஞ்சுருக்கிறோம். மாடு கடைமுளைப்பு வயது உடையது. நல்ல முகலட்சணம், கிளி கொம்பு வாட்டுங்க. எந்த விதமான சுழி தவறும் கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் என்னுடைய தோற்றமைப்பு இருக்குதுங்க. நல்ல பால் வளத்தை நல்லா கூட்டி கொடுக்குங்க. ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் நல்லா கூட்டி வரக்கூடிய வகையில் என்னுடைய அமைப்பு அமைஞ்சிருக்குங்க.
மாடு பொறுத்தவரையில் இன்னும் ஐம்பது சதவீதம் மடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வாரம் கன்றுன்றதுக்கான டைம் இருக்குங்க. நல்ல காம்பு வளம், மெஷின் கறவையோ அல்லது கை கறவையோ இரண்டுக்கும் பொருந்துங்க. இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கணும் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Muthampatty கிராமங்க. Muthampatty ஹைவேஸில் இருந்துட்டு வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் பதினஞ்சுலேருந்து இருபது தரமான மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா மற்றும் கர்நாடக பகுதிகளுக்கும் நம்ம விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படும் பட்சத்தில் தொடர்பு கொள்ளுங்க. பிஸ்கட் நேரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு jersey ரக மாடுங்க. மாடு பொறுத்தவரையில் கடை முளைப்பு பல வயதுடைய மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறைய மாத சனியாக இருக்குது. பத்து நாட்கள் ஆகுங்க கன்றுன்றதுக்கு. வெறும் ஐம்பது சதவீதம் மடி விட்டுருக்கு. இன்னும் ஐம்பது சதவீதம் மடி விடுறதுக்கான டைம் இருக்குங்க. மாடு பொறுத்தவரை தேகப்பொலிவில் ஒரு ஆரோக்கியமான மாடு. நல்ல ஒரு லட்சணங்க. நல்ல ஒரு முகவாட்டம், எந்த சுழிதவரும் கிடையாது. கிளி கொம்பு லட்சணங்க. மாட்டை பொறுத்தவரையில் பிஸ்கட் நிறத்தில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. இரட்டை குருத்து முதுகுடைய மாடுங்க. மடி அமைப்பில் பால் தாரை நல்லா விசிபிளாக தெரியக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. மெஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் காம்பு அமைப்பு இருக்குது. மாட்டு பொறுத்தவரை ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் அருமையாக தருங்க. ஒரு jersey யில் பியூர் ரகம் வேணும், அதுவும் அதிக கறவை திறனில் வேணுன்றவங்களுக்கு மாடு பொருத்தமாக இருக்குங்க. தோட்ட தேவை மற்றும் பண்ணை தேவைக்கு இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் என்னுடைய உடல் அமைப்பு அமைஞ்சிருக்குங்க. மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடு. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பெரும்பாலும் நம்ம தோட்டத்து மேய்ச்சல் மாடுகளை மட்டும்தாங்க விற்பனைக்கு எடுத்திருக்கோம். அதுவும் இரண்டாம் ஈத்துல பெருமளவில் மாடுகள் நம்ம விற்பனைக்கு எடுத்திருக்கோங்க. இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கணும் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய முத்தம்பட்டிங்க. வாரந்தோறும் பதினஞ்சு முதல் இருபது தரமான மாடுகள் நம்ம பண்ணையிலிருந்து விற்பனை செய்கிறோம்.